சிப்பில ஷேப்ல இருக்குது.
சரியான விலை அது.
விலையும் கூட.
விலையும் கூட. கத்தி வச்சு வெட்டணும் இல்லை, வடிவா கிழிச்சு எடுக்கலாம்.
ஆ
காளானை போடுவோம் நம்ம. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு எல்லாம் நல்லா பதத்துக்கு வதங்கி வந்துட்டு மாசை கொஞ்சம் கழுவி போட்டு இடித்து வச்ச ஏலக்காய் கொஞ்சம் இடித்து வச்சிருக்கேன் கையில்.
இறக்குன அப்புறம் கொதிக்கணுமா?
மண் சட்டி தானே.
ஆ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அவ்வளோ கொதிக்க மாட்டேன். இறக்கி வேறு. வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட அவங்களோட சந்திக்கிறேன். அம்மா தான் இன்றைக்கு சமைக்க போறாங்க. என்னன்னு சொன்னா காளான். என்னம்மா?
காளான் கறி இன்றைக்கு சமைச்சு காட்ட போகிறோம் உங்களுக்கு.
ம்
காளானில் வந்து 2-3 வகையான காளான் இருக்குது. இது வந்து சிப்பி காளான்.
ம்
நாங்கள் சமைச்சு காட்டுறோம் பாருங்கள் எப்படி சமைக்கணும்னு.
இது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மாமியார் வீட்டாக இருந்தது. அவங்க உற்பத்தி ஆகுறாங்க, வீட்டில் வச்சே இதை உற்பத்தி ஆகுறாங்க. அப்போ பார்த்த உடனே எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. அம்மா சமைச்சு தந்திருக்காங்க முதல்ல எனக்கு.
இதுக்கு முதலும் சமைச்சிருக்கோம் நாங்கள். கடையில் இருக்குது பக்கெட்டில் வாண்டி சமைச்சிருக்கோம். இப்போ தம்பி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்கான், அதை சமைச்சு காட்டுறோம். வாங்க பார்ப்போம் இப்படி இருக்கு சமையல்ன்ட்டு.
அவ ஏன்னா அது புதுசாக இருக்கும்னு நினைச்சேன். ஏன்னா காளான் நான் வெளிநாட்டிலேயே பார்த்துருக்கேன், சாப்பிடல சமைச்சு. ஒரு தரம் தான் அம்மா எனக்கு செஞ்சுக்காக சமைச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை அப்படின்னு சமைச்சு. அப்போ இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்பேன். ஏன்னா மாசி போட்டு செய்ய போகிறாங்க. சூர மீனில் செய்கிறதான் மாசி. எங்களுக்கு மாலை வந்து அது வாரது அதிகமாக எல்லா கறிகளுக்குள்ளேயும் இந்த வெஜிடபிள் அது வேறு வேறு கறிகளுக்குள்ள எல்லாரும் போட்டு சமைப்பாங்க இங்கே இலங்கையில். அப்போ மாசுன்றது எங்களுக்கு மிகவும் பிரபலியமான ஒரு சாப்பாடு தான். கருவாடு மாதிரி தான் அது மீனில் தான் எடுக்கிறது. சொல்லுங்க.
பொதுவாக இந்த மாசன்றது மற்ற கறிகள், பருப்பு கறி அப்படியான கறிகளுக்குள்ள எல்லாம் நாங்கள் போட்டு சமைக்கிறோம்.
ம் ஆ ம்
அதே மாதிரி இப்பயும் காளானுக்குள்ளே கொஞ்சம் போட்டு சமைப்போம்.
காளான்களை போட்டு சமைச்ச உடனே காளாண்ட டேஸ்ட்டை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட்டு டேஸ்ட் தானே.
எங்களோட தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்காக தான் காளானை அப்படியே அழகாக சமைச்சிருக்க ஒரு அம்மா. பாப்போம் இந்த காளான் சமையல் எப்படி வருதுன்னு வீடியோ கூட பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் இன்றைக்கி காளான் கறி தான் சமைக்க போகிறோம். பாருங்க, இதுதான் சமைக்க போகிறோம் நாங்கள். சிப்பி காளான் என்னம்மா?
சிப்பி காளான்.
ஆ இந்த காளான் தான் சமைக்க போகிறோம்.
ஏனெண்டா இது வந்து சிப்பி வடிவத்தில் இருக்கிறதால அதை சிப்பி காளான்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ என்ன அழகாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு எப்படி வடிவாக்கணும் பாருங்க. சிப்பிர ஷேப்லேயே இருக்குது. சரிம்மா, ஸ்டார்ட் பண்ணுவோம்மா. ம் சரி.
இது வந்து இந்த தண்ணி வந்து இந்த நகைச்சூட்டில் இருக்கணும்.
ம்
சூடாக்கியிருக்கேன் நாங்கள், நகைச்சூட்டில் இருக்கு.
ஆ ஆ ஆ ஊற்றி நம்ம கழுவோமே.
அதை வந்து இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம் இப்போ. ஓ, இதுக்குள்ளே ஊற்றி கழுவ போகிறோம். கடும் சூடாக இருந்தால் அது மெல்லிய தோல் வந்து இது வந்து டக்குண்டு இதஞ்சிடும்.
ஆ ஆ ஆ
அதுக்காக கொஞ்சம் சாடையாக நகைச்சூட்டில் தண்ணியை வச்சிருக்கேன்.
ஆ
சரி சரி, இப்போ நாங்கள் என்னடா காளானை வெளியாக்கி எடுக்க போகிறோம்.
இதை க்ளீன் பண்ணியாச்சாம்மா?
கழுவிருக்கு. இப்போ காளானை கொஞ்சம் கொஞ்சம் வெளியாக்கி எடுப்போம்.
எப்படி வடியாக்கணுமா?
இது வந்து இப்படி தண்டோட உடைக்கணும். இப்போ
ஆ ஆ ரெண்டா ஒரே வாட்டர் இல்லையா? எடுக்கணும் ஒரே வாட்டின்னு.
பெரிய தண்டுகள் எடுப்போம், மற்றது சின்ன அப்படியே சேர்த்து வெட்டலாம். இதை
ஆ ஆ ஆ இதெல்லாம் குறுக்க வெட்ட ஒன்று ரெண்டு ரெண்டா. ம்
நான் வெட்டிருக்கோம். வெட்ட கத்தி வச்சு வெட்டணும் வந்து இல்லை, வடிவாக கிழிச்சு எடுக்கணும். இது வந்து தண்டு.
ஓ
இது வந்து எல்லாரும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் தண்டில் ஒன்றும் இல்லை, அது நல்லது தானே. வடிவா சும்மா ஒரு சுரண்டி கழுவிட்டு போட்டு ஓ தண்டையும் போட்டு எடுப்போம்.
டேஸ்டாக இருக்குமா அது? ம்
சும்மா பிரித்து போட்டுவிட்டா எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிறது தானே.
ஆ
அது பொரி
அம்மா ஒரு சமைச்சு தந்தாங்க எங்களுக்கு. ஆனால் மாசி ஓட்டி சமைக்கலம்மா, அது சும்மா சமைச்சு. இன்றைக்கி நாங்கள் மாசி ஓட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
அந்த நல்ல பெரிய இது வடிவாரி பார்க்குறது.
நல்ல பெரிய எப்படி இருக்குன்னு அப்படியே பார்க்குறதுங்க. எப்படி காட்டுங்க, சிப்பி மாதிரி அப்படியே இருக்குது பார்க்குறதுக்கு. ம்
வடிவாரி சரியான விலை அது.
விலையும் கூட. ஆ
விலையும் கூட கிராம் கணக்கெலாம் பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க.
ஆ
அது உற்பத்தி செய்கிறாங்க. அது உற்பத்தி செய்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அது ஏற்றுமதி செய்ய
வெளிநாடு ஏற்றுமதி செய்கிறாங்கண்ணே. ஆ
எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
இது எங்களை மாமி அவங்க ஒரு அவங்களோட வீட்டில் அவங்க வீட்டில் வச்சு செய்கிறாங்க, அங்கே தான் வாங்கினா.
இப்போ இதை நாங்கள் இந்த பாத்திரத்துக்கு ரெண்டு ரெண்டாக பிரித்து எடுக்கணும்.
ம் அப்படியா? இப்போ வெட்டுதோ இல்லையா? இதில் வச்சு வெட்டுதோ இல்லையா?
அதில் வெட்ட தேவையில்லை, வடிவாக கையால் செய்யலாம் இது.
ஆ ஆ ம் ரெண்டு மூணு ஆ ஆ அது சரி.
வடிவா அப்படியே பிரித்து எடுக்க வேண்டியதுதான். சும்மா மெல்லிசாரிக்கு இதுக்கெல்லாம் கத்தி தேவையில்லை.
ஆ எப்படி ஆகுது?
ரெண்டு மூணு அப்படியே அப்படியே கத்தியெல்லாம் தேவையில்லை, அப்படியே பிரித்து எடுக்கலாம்.
சும்மா கத்தி ஏதோ ஒன்றும் தான் இல்லை, சும்மா வச்சு ஆ
சும்மா
கடை பெருசாக ஆகிக்கிறோம் வாங்கிக்கணும். என்ன
போட்ட எண்ணெயில் சுருகிடும்.
அதாக்கிறோண்ணே. ஆ
ம் கட்டி போட்டு கழுவி வச்சுக்கம்மா. இதை வெட்டி எடு, நான் பொரிக்கிறத பார்க்கணும்.
சரி சரி சரி. ஓகே.
எல்லாத்தையும் வெட்டி எடுங்க.
இதை என்ன வெடிக்கிற மாதிரி எப்படி?
அதை சின்ன உரல்ல போட்டு ஓ, கழுவி.
கழுவிக்காது.
இப்போ நான் அடுப்பை மூட்ட போகிறேன்.
அடுப்பு மூட. காணுமா?
என்ன பண்ண? இப்போ நான் காய்ச்ச வைக்க போகிறேன். காய்ச்சி சூடாகட்டும்.
இது எப்போ ஒரு ஒரு மந்திரம்
இது வெளிநாடு கொண்டு வந்தது.
அப்பா தானே?
ம். அகப்ப எடுத்துட்டு வா.
ம்.
வந்து தாய்ச்சி சூடாயிடுச்சு. எண்ணெய் இப்போ வந்து காளான போடுவோம் நம்ம. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு.
மஞ்சள் அப்படி போட்டு போய் இல்லை பொருள் பொருள்
இல்லை இல்லை, ஒன்றும் போடல, அது திரட்டாக்குள்ளே போடுவோம்.
ஆ.
பொரிஞ்சு கொண்டு ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன் நாங்கள். இந்த தக்காளி பழம் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கோம். மற்றது வெள்ளைப்பூடு குத்தி வச்சிருக்கேன். மற்றது மிளகாய்த்தூள், இது வந்து சீரகம், இது வந்து மஞ்சத்தூள், அடுத்தது தேங்காய் எண்ணெய், அடுத்தது தேங்காய் கொஞ்சம் திருவி எடுக்கணும் பால் புழிஞ்சு.
ஆ
இது மாசி, அடுத்தது வந்து கறிவேப்பிலை. இந்த மாசை இடிச்சு எடுக்கணும் இப்போ நாங்கள். இது வந்து மாசி கருவாடு. மாசி இடிச்சாச்சு, அள்ளி எடு. இது ஒரு 5 ஏலக்காய் வறுத்து வச்சிருந்தது போட்டு இடி.
முடிய போகுது நம்ம பொரிச்சு.
ஓ, எவ்வளோ மாதிரி பொரிச்சு இறக்கிருக்கேன்.
ம்.
கொஞ்சம் பொரிஞ்சா தெரியுது.
ரெடியாகி.
சரி, பொரிஞ்சு முடிஞ்சு இறக்கம்.
பத்த போகுது.
என்ன வரும் இல்லையம்மா?
இல்லை, முதல்ல வெங்காயத்தில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறதால போட்டு எல்லாம் சூடாக்குவோம் வெங்காயம். கொஞ்சம் தண்ணி வச்சு கருவேப்பிலை கழுவி இப்போ வெங்காயத்தில் வந்து ஈரம் குறைஞ்சிட்டு வேண்டியா கொஞ்சம் எண்ணெய் விடும்.
ஆ அப்படியா? விடமா?
ஓ கொஞ்சம்.
ஹலோ.
ஆ கான் கான் கான். ஆ எண்ணெயிலேருந்து பொரியட்டும் வெங்காயம். அது கொஞ்சம் மாட்டு கரண்டியா. தக்காளியை போடு. பச்சை மிளகாயம் போடுவோம், வதங்கட்டும். முதல் பாலம் ரெண்டாம் பாலம் எடுத்திருக்கணும். பால் கொஞ்சம் எடுத்தால் போதும், அவ்வளோ போதும். குத்தி வச்ச வெள்ளைப்பூ. இந்த வரணும்.
எல்லாம் நல்லா பதத்துக்கு வதங்கி வந்துட்டு தக்காளி பழத்துக்கு மாசத்தை இடித்து வச்ச மாசை கொஞ்சம் கழுவி எடுப்போம். மாசை கொஞ்சம் கழுவி போட்டு அப்படியே போடுவோம். மக பேருமா
ம்.
அந்த ஏலக்காய் அள்ளி இருக்குல்லதா, அந்த அது உரலுக்கு இருக்க ஏலக்காய் அள்ளி இருக்குல்லதா,
ம்.
இடித்து வச்ச ஏலக்காய் கொஞ்சம் இடிச்சு வச்ச ஏலக்காய்.
நல்லா மணக்கு ஏலக்காய். ம்.
ஆமாம். காளாங்கறிக்கு வந்து இது சில பேர் கட்டர் தூளும் போடலாம்.
ஆ ஆ.
விரும்புனா கட்டர் தூளையும் போட்டு சும்மா பிரட்டி எடுக்காங்க.
ம்.
நாங்கள் வந்து கையால் இடித்த தூள் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ.
நாங்கள் இடித்து வச்சிருக்கோம் கையால் சமைக்கிறது. கொஞ்சமாக போடுறோம். அதோட ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறோம். அதுக்கு உப்பு உப்பு ஒரு கொஞ்சம் போடுறோம். இப்போ வந்து எல்லாத்தையும் பிரட்டி விட்டுட்டு பாலை விடுறோம். இது வந்து இதுவாக கொதித்து எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கு பிறகு கொதித்து வச்சுட்டு காளானை போட்டு அதை பிரட்டி எடுப்போம். இப்போ வேணால் கொதிக்கட்டு மூடி விடுவோம். கொஞ்சம் கொதிக்க வடிக்கட்டு கொஞ்சம் உப்பு அளவு பார்ப்போம். சரி, இப்போ கொதித்து நல்லா வத்திட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்ச காளானை போடணும்.
அதை கொஞ்சம் போட்டு தேசி புளி கொஞ்சம் போடும். இறக்குவோம் இப்போ. அதான் சரி, இறக்குற மாதிரி வந்தாச்சு.
கறி முடிஞ்சாமா?
ஓ, கறி முடிச்சு இறக்குவோம். நல்லா வத்திட்டு நல்லா பிரண்டு வந்தாச்சு.
ஆ. இறக்குன அப்புறம் கொதிக்கணுமா?
இறக்கு மண் சட்டி தானே.
ஆ.
கொதி இன்னும் முடியல. வாசம் மூக்க துளைக்கு. கறி முடிஞ்சு இறக்கியாச்சோ.
கறி முடிஞ்சா? ஆ, கொஞ்சம் அடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
இன்னும் அந்த கொதி இன்னும் முடியல.
வேண்டாமா?
இப்பயும் வந்து சூடாறல.
சரி, ஆவி பறக்குது. இறைச்சி மாதிரி இருக்கு.
ரப்பர் நாய் தானே இது.
ஆமா, இறைச்சி மாதிரி தான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அவ்வளோ இருக்க மாட்டேன். இப்போ மாசி ஓட்டானே, மாசி ஓட்டுறதுக்கு கடந்து வச்சாரு. ம், நல்லா இருக்கு, குடிச்சி.
ம்.
ம். அப்போ எங்களோட அம்மா செஞ்ச காளான் கறி அவ்வளோ சுவையாக இருந்தது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். மட்டன் கறி மாதிரி இருந்தது அம்மா எனக்கு. அப்படி இருந்தது.
ம்.
வெஜிடபிள் சாப்பிட்டு ஃபீலிங்கே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் இது வரைக்கும் பெஸ்ட் டைம் எனக்கு அப்படி ஒரு டேஸ்ட் வந்தது. மாசி போட்டு சமைச்சு தந்தோம் அம்மா. அப்போ சொல்ல வார்த்தை இல்லை. அம்மாவுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை. என்னம்மா, என்னம்மா கிஃப்ட் பண்ணணும்?
ம்.
இல்லை, காப்பு ஒன்று வாங்கி தரணும்னு யோசிக்கிறேன்.
தெரியல.
எனக்கு தங்கத்தில் என்ன வாங்கி தருவேன்.
அது நேரத்தோட வாங்கி தந்து
அது நேற்று வாங்கி தந்தா அது வேறு. இப்போ காளான் செஞ்சதுக்கு வாங்கி தரணும்னு யோசிக்கிறேன்.
பரவாயில்ல, அடுத்த கையில் வாங்கி.
இப்போ அவ்வளோ சுவையாக இருந்தது. இது சோட்டா சொல்லுங்கம்மா, இந்த காளான் கறி எப்படி செய்யறது சோட்டா சொல்லுங்க பார்க்குறவங்களுக்கு.
வந்து காளானை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு தண்ணியை கொதிக்க வச்சு இளம் சூடு நகைச்சூட்டில் காளானுக்குள்ளே ஊற்றணும்.
ம். ம்.
ஊற்றி அதை வடிவாக கழுவி பிரித்து ஒரு ஏனத்தில் வச்சுட்டு அதை என்ன கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிக்கணும்.
ம். ம்.
பொரித்து அதை இறக்கி வச்சுட்டு நீ தாளிக்கணும். வெங்காயம், கறிவேப்பிலை, சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து தக்காளி பழம், திரும்ப ஏலக்காய், போட்டு தாளிச்சு போட்டு கடைசியாக நம்ம இடித்து வச்ச மாசையும் போட்டு தூளையும் போட்டு அதுக்கு அளவான உப்பையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் புளிஞ்சு ஊற்றி அதை நீ கொதிக்க வைக்கிறேன்.
ம். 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 ம்.
கொதிக்க 2-3 தடவை அதை கொதித்து வத்தக்கிட்டவா என்ன செய்யணும் சொன்னால் இந்த காளானை போட்டு ஒரு தேசிக்காய் பாதி புளிஞ்சு வடிவா விட்டு உப்புட அளவை எல்லாம் பார்த்துட்டு இறக்க வேண்டியதுதான்.
இருக்குன்னா சுவையான காளான் கறி ரெடி. காளான் சுவையாக இருந்தா இல்லை மாசி சுவையாக இருந்தா இல்லை அம்மாட கைப்போக்கமா ஒன்றுமே புரியல எனக்கு. எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது அந்த காளான் கறி. அப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் அம்மா சொன்ன மாதிரி சோட்டா செஞ்சு பாருங்க. அடுத்து
அப்படி இல்லை நாங்கள் எதுவும் புளியா சமைச்சிருந்தா அப்படி கொமெண்ட்ல சொல்லுங்க. புளியா
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அப்போ நீங்கள் கமெண்ட்டில் தருவீங்க இதில் பற்றி. அடுத்து என்னென்னு சொன்னால் கொழுப்பு சம்மந்தமாக கொழுப்பை குறைக்குமாம், அந்த கொழுப்பை கரைக்குமாம்னு சொல்கிறாங்க. அதை விட வேறு வேறு மருத்துவ குணங்களுடையதான் இந்த காளான். அப்போ நீங்களும் வீட்டுகளில் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எல்லாருக்கும் அது உகந்ததாக இருக்கும் இந்த காளான் கறி. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த காளாண்ட பயன்கள் தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம் நாங்கள். எங்கள் வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம.
ம்.
அப்போ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.